இந்த 10வது படிச்சவங்களுக்கு வேலை இருக்குது, 12வது படிச்சவங்களுக்கு வேலை இருக்குது, காலேஜ் படிச்சவங்களுக்கு வேலை இருக்குதுன்னு எங்களை போல் படிக்காதவங்களுக்கு ஏதாச்சும் வேலை இருக்கா அப்படின்னு கேட்குற உங்களை போல் உங்களுடைய குரல் எனக்கு கேட்குதுங்க. ஸோ நம்மளை போல் படிக்காமல் இருக்கிறவங்களுக்கானது அரசாங்கத்திலேருந்து ஒரு புதுசாக ஒரு வேலை வாய்ப்பு சொல்லியிருக்காங்க. அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் படிக்கவே தேவையில்லைங்க, எழுத படிக்க மட்டும் தெரிஞ்சிருந்தால் போதும், இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்காங்க. இது எப்படி அப்ளை பண்ணுறது, இது என்ன வேலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, சென்னையில் இருக்க அருள்மிகு கபாலீஸ்வரர் கோவிலில் தாங்க இந்த வேலைக்கு அப்ளிகேஷன் வெளியிட்டு இருக்காங்க. இதுக்கு எழுத படிக்க மட்டும் தெரிஞ்சால் மட்டும் போதும். அது எழுத படிக்க மட்டும் தெரிஞ்சவங்க மட்டும் இல்லைங்க, நீங்கள் 10வது படிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம், இன்ஜினியரிங் முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து 18 வயசுல இருந்து 40 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். குறிப்பாக வந்து இந்து சமயத்தில் இருக்கவங்க மட்டும்தாங்க அப்ளை பண்ண முடியாது. அதாவது இந்து மதத்தில் இருக்கிறவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். மற்ற மதத்தில் இருக்கிறவங்களுக்கு அப்ளை பண்ண முடியாது. ஏன்னா இது கோவிலுக்கு ஆள் எடுக்கிறாங்க. இந்த துறையில் வந்து கிட்டத்தட்ட 1,16,000 வரைக்கும் அதிகபட்சமான சம்பளம் தராங்க. இது எப்படி அப்ளை பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, கீழே மென்ஷன் பண்ணிங்க. இந்த வெப்சைட்டில் போயிட்டு அப்ளிகேஷன் ஆன்லைன்லேருந்து டவுன்லோட் பண்ணிங்க. இந்த அப்ளிகேஷன் ஆன்லைன்லேருந்து டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணிவிட்டு இப்போ அந்த அப்ளிகேஷன்லேயே அட்ரஸ் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த அட்ரஸை நான் கீழே மென்ஷன் பண்ண பாருங்க. இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் தபாலில் அனுப்பணுங்க. தபால் அனுப்புனா மட்டும் போதுங்க, உங்களுக்கு இன்டர்வியூ வச்சு செலெக்ஷன் தாங்க. ஸோ இது போல் படிக்காமல் நம்மளை போல் படிக்காமல் இருக்கிற உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது போல் வாய்ப்பை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. இதெல்லாம் அடிக்கடி கிடைக்காது. இதோட விட்டுட்டீங்கன்னா இது ரொம்ப நாளுக்கு ஆகும் கிடைக்க, இந்த வாய்ப்பு கிடைக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் உடனடியாக போயிட்டு அப்ளை பண்ணுங்கள். இது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இது போல் படிக்காமல் இருக்காங்க, இது போல் அரசாங்க வேலைக்காக ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போல் யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க நமது சேனலை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.